Friends வாங்க மனமும் சுவையும் நிறைந்த சூப்பரான அருமையான mallisadam recipe பார்த்தலாம். mallisadam செய்கிறதுக்கு சாதத்தை இந்த அளவுக்கு வடித்து எடுத்துக்கோங்க உதிரியாக. தேங்காய் வந்து இந்த மாதிரி நார்மலான ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய துண்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன துண்டும் இல்லாமல் நார்மலான ஒரு தேங்காய் துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் அரையும். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய், சிட்டிகை பெருங்காயத்தூள், சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சிலதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இந்த mallisadam செம்ம டேஸ்டியாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிக்கோங்க. அப்படி இஞ்சி பூண்டு இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நிற நிறையா எடுத்துக்கோங்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த mallisadam செம்ம மணமாக டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டு முடிச்சதுமே கையெல்லாம் அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடானதுமே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து இருந்தால் உளுந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்க்கல. இப்போ இது லைட்டாக வறுபட்டதுமே கடுகு சேர்த்துக்கலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடுகு சேர்த்துட்டேன். இப்போ கடுகு பொரியட்டும். மஸ்ட்டு இந்த mallisadam ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கடுகு பொரிஞ்சதுமே ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி இது கூட சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துடுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிட்டிகை மஞ்சத்தூள், சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா மல்லித்தழை விழுது, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ இதில் தூள் உப்பு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன், சாதத்துக்கு தேவையான அளவுக்கு. கல் உப்பு சேர்த்தோம் அப்படின்னாக்கா சம்டைம் அந்த கல் உப்பு வந்து கரையாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வடித்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஈவனாக. அவ்வளோதான், நான் இருக்கிற சாதத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாதம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி நல்லா சூடேறணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடேறினதுமே இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான mallisadam சூப்பராக ரெடி ஆயிரும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.